நிறைய கிட்ட இந்த வருஷம் ஆகுது நாப்பது ரூபா மூட்டைக்கு கொட்ட கூடாத விவசாயிகிட்ட பரத்த வாங்கி கொட்ட வேண்டிய லாரி வந்து நெல் எடுக்க முடியாது ரோடு சரியா இல்லாதாங்க அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்க பேசுறாங்க நீதி பேசுறாங்க முதலமைச்சர் பேசுறாங்க எல்லாம் பேசுறாங்க உணவு அமைச்சர் இங்க என்ன நடக்குதுங்க விவசாய சந்தையில் அடிக்கிற மோசத்துக்கு நான் வந்து மொத்தமா வச்சுக்கிறேன் ஒரு கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினாதான் சட்டையை கொடுப்பாங்க என்ன பண்ண முடியும் நான் என்ன சாவைய முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல இல்ல இல்ல நீ சரிக்கிறாங்க பத்து பேர் இங்க கொட்டுறோம் பத்து பேருக்கு போடுற டோக்கன் போடலாம்ல ஏன் போட மாட்டாங்க இந்த இடம் இன்ஜினை வச்சு இன்னைக்கு தான் இதுக்கு ஒன்பது விவசாயி நிக்கிறாப்ல இதுல தண்ணி இன்ஜினியா போடுங்க இதெல்லாம் எப்ப செய்யற வேலை செஞ்சு வைக்க வேண்டியது வேலையெல்லாம் கம்பாவில் நெல் பண்ணீங்க அப்படி போட வேண்டியது தானே இது இல்ல வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க போறாங்க பாக்குறாங்க அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே